தமிழக அரசின் சட்ட மற்றும் நீர்வளத்துறை அமைச்சராகவும் திமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருப்பவர் துரைமுருகன். கட்சியிலும் ஆட்சியிலும் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அடுத்த இடத்தில் இருந்து வருகிறார். இவர் கடந்த 2006 முதல் 2011 காலகட்டத்தில் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சி பொதுப்பணி மற்றும் சட்டத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். இந்த காலகட்டத்தில் 2007 2009 வரை துரைமுருகன் வருமானத்துக்கு அதிகமாக ரூபாய் 1.40 கோடி அளவுக்கு சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாகவும் கடந்த 2011ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் இருந்து இருவரையும் விடுவித்து வேலூர் முதன்மை அமர்வு நீதிமன்றம் கடந்த 2017ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பி. வேல்முருகன் அமைச்சர் துரைமுருகன் அவரது மனைவி சாந்தகுமாரியை விடுவித்து வேலூர் சிறப்பு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு ரத்து செய்யப்படுகிறது. இந்த வழக்கை தினம்தோறும் என்ற அடிப்படையில் மீண்டும் மறு விசாரணை நடத்தி 6 மாதங்களுக்குள் விசாரித்து முடிக்க வேண்டும் என்றும் கடந்த ஏப்ரலில் உத்தரவிட்டார். இதை எதிர்த்து இருவரும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். நீதிபதிகள் தீபாங்கர் தத்தா, அகஸ்டின் ஜார்ஜ் மாசி அமர்வில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் முகுல் ரோஹத்கி, பி. வில்சன் ஆகியோர் வாதிட்டதாவது: கடந்த 33 ஆண்டுகளாக தனியாக வணிகம் செய்து வரும் சாந்தகுமாரி ஆண்டுதோறும் முறையாக வருமான வரி செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் இருவரது வருமானத்தையும் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ஒன்றாக கணக்கிட்டும் சொத்து குவிப்பில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இது ஏற்புடையது அல்ல, இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. மேலும் அமைச்சர் என்ற முறையில் துரைமுருகன் மீது வழக்கு பதிவு செய்யவும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவும் ஆளுநரிடம்தான் அனுமதி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் சட்டப்பேரவை தலைவரிடம் அனுமதி பெற்றுள்ளனர். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் வழக்கில் இருந்து இருவரையும் வேலூர் சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது. உயர்நீதிமன்றம் அந்த தீர்ப்பை ரத்து செய்து மறு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. எனவே உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு தடை விதிக்க வேண்டும் இவ்வாறு வாதிட்டனர். இதையடுத்து துரைமுருகன் சாந்தகுமாரிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கின் மறு விசாரணைக்கு நீதிபதிகள் இடைக்கால தடை விடுத்தனர். தமிழக அரசு பதிலளிக்கவும் என உத்தரவிட்டுள்ளனர். முன்னதாக இந்த வழக்கு சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த மாதம் நீதிபதி இ. பக்தவச்சலு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது இருவரும் ஆஜராகாததால் இருவருக்கும் பிடிவாரண்ட் பிறப்பித்தும் நீதிபதி உத்தரவிட்டார். இதற்கிடையே இந்த வழக்கை வேலூருக்கு மாற்றக் கோரியும் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளதால் நேரில் ஆஜராவதில் இருந்தும் துரைமுருகனுக்கு விலக்கு அளிக்க கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராவதில் இருந்து விலக்கு அளித்து கடந்த செப்டம்பர் 3 அன்று உத்தரவிட்டது. இதனிடையே மற்றொரு சொத்து குவிப்பு வழக்கையும் விரைவில் விசாரணைக்கு கொண்டு வர துரைமுருகன் தரப்பு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது.
அதாவது 1996 முதல் 2001 வரை அமைச்சராக இருந்த துரைமுருகன் வருமானத்திற்கு அதிகமாக ரூபாய் 3.92 கோடி சொத்து சேர்த்ததாக 2002ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் வழக்கு தொடரப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த வேலூர் நீதிமன்றம் துரைமுருகனை விடுவித்தது. இதற்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்தது. சுமார் 12 ஆண்டுகளாக இவ்வழக்கு விசாரணையில் இருந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் மறு விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சீனியர் அமைச்சரான துரைமுருகனை பொறுத்தவரை சமீப காலமாக உடல்நலக் குறைவால் அவதிப்பட்டு வருகிறார். அண்மையில் கரூரில் நடந்த திமுக முப்பெரும் விழாவிலும் கூட துரைமுருகன் கலந்து கொள்ளவில்லை. வீட்டில் இருந்தபடி ஓய்வு எடுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.